எல்லா மொழிகளிலுமே போடுகின்ற டிவி நிகழ்ச்சிகளுக்கு அந்த மொழி பேசுகிற மக்களோட கலாச்சாரம், பழக்க வழக்கம் அதுக்கேற்றது போலதான் நாடகங்கள்லேருந்து நிகழ்ச்சிகள் வரைக்கும் எடுக்கப்படுது. போடுகின்ற உடைகளும் சரி, பேசுகின்ற வார்த்தைகளும் சரி, ஆண் பெண் பழகின்ற விதமும் சரி, பாவிக்கின்ற பல வார்த்தைகளுக்குமே சரி கட்டுப்பாடுகள் இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள நம்ம இதுவரைக்கும் நம்ம தமிழ் தொலைக்காட்சியில பார்த்த நிகழ்ச்சிகள், முக்கியமா இந்த 8 சீசன்லையுமே எந்த ஒரு போட்டியாளரும் தமிழையும் அங்கே இருந்த போட்டியாளர்களையும் இந்த பார்ப்பவர்களுக்கு ஒரு தவறான பாடத்தையும் பண்ணாத அளவுக்கு, காமிக்காத அளவுக்கு Soundariya அப்படின்ற ஒரு நபர் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. கலாச்சார சீர்கேடு, அக்கா தம்பி எப்படி இருக்கக்கூடாதோ அதற்கு ஒரு உதாரணம். தம்பியோட உரசி கொண்டிருக்கிறது, மடியில படுக்கிறது, மடியில இருக்கிறது, அப்படியான அசிங்கங்களை வந்து இதற்கு முதல் வந்து அக்கா தம்பி அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஏன் ஒரு ஆண் பெண் இதை வந்து தமிழ் பிக் பாஸ்ல நம்ம வந்து பார்க்கல, தெலுங்குலையும் நான் பார்க்கல, மலையாளத்திலையும் எனக்கு தெரிஞ்சு இப்படி வந்து பார்க்கல. முக்கியமாக அந்த அக்கா தம்பி உறவு அப்படின்ற ரீதியில பார்க்கல. ஜெஃப்ரிக்கு 20 வயசு, இவங்களுக்கு 30 வயசு. இது வந்து கலாச்சார சீர்கேடு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவா கேங்னு அந்த 4 பேரோட சேர்ந்து இந்த அம்மா உட்பட ஜாக்லின், ராயன், ஜெஃப்ரி அந்த பண்ற கூத்துக்கள், பாவிக்கிற வார்த்தைகள், பேசுகின்ற விடயங்கள், பண்ணுகின்ற விடயங்கள், இவனை லவ் பண்ணுன்னு ஜாக்லின் அந்த மாமா வேலை பண்ற மாதிரி அப்படி பண்றது இதெல்லாம் பார்க்கிற குழந்தைகளுக்கும் வளர்கின்ற இளைஞர்கள் இளைஞர்களுக்கும் இவங்க என்னத்தை சொல்றாங்கன்றது கேள்விகள் மக்களோட, மக்கள் செல்வனிடம். இது கலாச்சார சீர்கேடு Soundariya அவர்களால. அடுத்தது வந்து இந்த அம்மா ரவுடித்தனம், புல்லிங். நான் வந்து இவங்க வந்து அந்த தரையில கோட்டை இருக்கைக்குள்ளேயே ஒரு சொர்ணாக்கா மாதிரி ரவுடி பொம்பளை மாதிரி இருந்திருப்பாங்க. அடுத்தது ராணவ அவ்வளோ தூரம் அவமானப்படுத்தியிருப்பாங்க. நாமினேஷனை இவங்களுக்கு பாயிண்டா பேசவே தெரியாது, தன்மையா பேசவே தெரியாது, அவமானப்படுத்துற மாதிரி பேசுவாங்க. உச்சக்கட்டம் மஞ்சரி அவர்கள் மீது இவங்க காமித்த வன்மம் அது கிளியரா தெரியுது. மஞ்சரி கருப்பா இருக்காங்க, ஒரு இவங்களை மாதிரி பணக்காரி இல்லை. அதனால இவங்க எவ்வளவு தூரம் அவங்கள அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தினாங்க, நாய் மாதிரி குறைச்சி அசிங்கப்படுத்தினாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொய், எக்கச்சக்கமான பொய். அடுத்தது மண்டைக்குள்ள புதுசா கிரியேட் பண்றதுக்கு எதுவுமே இல்லை. கொடுத்த டாஸ்கை பண்ண தெரியாது. ஃபர்ஸ்ட் அவுட் ஆகிற ஆள் இந்த ஆளு.
ஸோ இப்படி எந்த ரீதியில பார்த்தாலும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க தகுதி இல்லாத ஒரு நபர் Soundariya. இந்த நபர் இருக்க காரணம் அவங்களுடைய அப்பா சேர்த்து வச்ச காசு, அந்த காசு பிஆர் டீமுக்கு கொடுத்து அன்அஃபிஷியலா இவங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்கிற மாதிரி பொய்யான ஒரு பின்பத்தை கிரியேட் படுத்தி இந்த பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற நபர்கள், பிக் பாஸ் அப்டேட் கொடுக்குற நபர்கள் என்று சோசியல் மீடியாவில் இருக்கிறவர்களுக்கு எலும்பு துண்டை போட்டு அதன் காரணமாக மட்டும்தான் இந்த அம்மா உள்ளுக்குள்ள இருக்கு. பிக் பாஸ் டீம்ல இருக்க சில பேர் இவங்களுக்கு சப்போர்ட், எடிட்டர் உட்பட. வேற எந்த தகுதியுமே இந்த அம்மாக்கு இல்லை. இவங்க பண்ண எதையுமே பிரதீப் அண்ணனி போன சீசன் வந்து பண்ணல. ஆனா அவருக்கு ரெட் கார்டு, உண்மையிலேயே ரெட் கார்டு கொடுத்து அனுப்பப்பட வேண்டியவங்க இந்த நபர். சீசன் 2ல வந்து மகத் ராகவேந்திரா அப்படின்றவர் மும்தாஜிட்ட இவங்க மஞ்சரிக்கு பண்ணதுல ஒரு 20% கூட பண்ணியிருக்க மாட்டாரு, அவருக்கு ரெட் கார்டு. அப்ப இந்த பாக்கி இந்த வாட்டி மக்கள் சொல்றது ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்புங்க. பிக் பாஸ் டீமும் மக்கள் செல்வனும் பண்ணுவார்களான்றது பெரியதொரு கேள்வி, சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள இந்த அம்மா மேல இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க வந்து அந்த குரலை வந்து சிம்பதிக்காக போலியா நடிக்கிறாங்க. இவங்களுடைய உண்மையான குரல் வந்து அந்த கடந்து வந்த பாதைகள்ல அவங்க வர்ஷினி கூட கேட்டாங்கல்ல, அதுதான் இவங்களுடைய உண்மையான குரல் அப்படி என்பது. இது அடுத்தது. இப்படி எப்படி பார்த்தாலும் இந்த நபர் பிக் பாஸ் ஷோக்கு வரவே தகுதி இல்லாத நபர், முதல் வீக்கே வெளியில போயிருக்க வேண்டிய நபர். இந்த நபரை ஃபினாலேல கொண்டு போறதுக்கு Bigg Boss team, PR, Bigg Boss review பண்ற சில பல ரிவ்யூவர்ஸ் எல்லாம் ட்ரை பண்றாங்கன்னா, அப்ப நாளைக்கு வந்து இப்போ ஒரு சீசன்லையுமே யார் ரன்னர், யார் டாப் 3ன்னைக்குள்ள இந்த அம்மாவும் டாப் 3க்குள்ள இருந்துச்சு அப்படின்னா, அப்ப மக்கள் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? நம்மளைத்தானே முட்டாள் நினைப்பாங்க. தமிழன் வந்து என்ன பாரு, என்ன ஒரு முட்டாளா இருக்கான், இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் ஓட்டை போட்டு வச்சிருக்கான் அப்படின்னு தானே கேட்பாங்க. ஸோ இது வந்து நடக்கக்கூடாதுன்றதா என்னுடைய இது. இந்த நபர் டாப் 5க்குள்ள கூட வரக்கூடாது. மக்கள் தயவு செய்து குரலை கொடுங்க, சரிங்களா? மஞ்சரிக்கு நடந்ததை பார்க்க கூட ரத்தம் கொதிச்சுது. பிரதீப் அண்ணனி அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் அந்த துரோகம் பண்ணி வெளியில் அனுப்பிக்குள்ள எனக்கு அந்த அளவுக்கு விபி ஹைல இருந்துச்சு. அதே போலதான் எனக்கு நேற்று இருந்துச்சு. மஞ்சரி அவர்களை அன்ஷிதாவும் இந்த சௌந்தர்யாவும் அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தினது. சௌந்தர்யாவோட பேர் இதில் ஹைலைட் ஆக காரணம் என்னன்னா, டாஸ்க் இல்லாத நேரத்தில் கூட அந்த நாய் மாதிரி குறைச்சி சம்பந்தமே இல்லாமல் அந்த மஞ்சரி அவர்கள் அவ்வளோ தூரம் ஜாக்லின் அவங்களை அட்டாக் பண்ணது. இதெல்லாம் சேர்த்து தான் இந்த அம்மாவுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு ஹைலைட்டாக இருக்கு. ஜாக்லினுக்கும் இருக்கு, சரிங்களா? ஆனால் இந்த அம்மா ஹைலைட் பயங்கரமான ஒரு ரவுடித்தனம் கேவலமாக வந்து பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? இதுவே ஒரு ஆண் பண்ணியிருந்தா, ஆணை விடுங்க, இப்ப Soundariya பண்ணதை மஞ்சரி பண்ணியிருந்தா இன்னைக்கு மஞ்சரியோட கதை என்ன, அதை மட்டும் நினைச்சு கொள்ளுங்க. ஸோ இந்த சோசியல் மீடியாவில் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு இருப்பவங்க பேர் பல பேர், இந்த லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கவங்க. அதில் ஒருத்தன் இருக்கான் 1,14,000 18,000 சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு வணக்கம் மக்கள் அப்படின்னுவான், கண்ணாடி போட்டவன். அவன் எல்லாம் காசை கொடுத்தா எதையும் தின்னுவான்.
அவன் தான் இந்த அம்மாவை அவ்வளோ பெருசாக காமிச்சது. முத்துவன்னா உடனே அட்டாக் பண்ணுவான். இப்படியான மானம் கெட்டவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன வளராது மக்களே, சரிங்களா? இதுவே மஞ்சரி இப்படி ஏதாவது பண்ணியிருந்தா இன்னைக்கு மஞ்சரியோட நிலைமை என்ன? ஆனால் இந்த அம்மாவை வந்து யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்படி சொல்றதா இருந்தாலும் ஏதோ Soundariya எப்படி பண்ணிட்டாங்கல்ல, என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னுவாங்க. என்னங்கடா டேய். ஸோ இது வந்து மக்களே கண்டிப்பாக இன்னும் 3 நாள் இருக்கு. இனிதான் வீக்லி டாஸ்க் வரப்போகுது. நம்ம மக்கள்கிட்ட ஒரு குறை ஒன்று இருக்கு, புதுசை கண்டா பழசை மறக்கிறது. இந்த 3 நாளில் நிறைய விடயங்கள் நடக்கும். ஸோ மக்கள் இதை மறந்துடுவாங்கன்றதான் அவங்களுடைய நோக்கம். தயவு செய்து ஒவ்வொரு நாளும் மக்கள் செல்வனுக்கும் சரி, இந்த டாபிக்கையும் சரி, சோசியல் மீடியாவில் பேசுங்க. விஜய் சேதுபதி அவர்களை டேக் பண்ணி கேளுங்க, இப்படிப்பட்ட நபர் தமிழ் பிக் பாஸுக்கு எதுக்கு? குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த நபர்கிட்ட என்னத்தை கத்துக்கிறாங்க, பார்க்குறாங்க. வளர்ற குழந்தைகள் இவங்க கிட்ட இருந்து என்னத்தை எடுத்துக்குவாங்க, இது வீட்டுக்கு உதவாது நாட்டுக்கு உதவாது அப்படின்ற மாதிரி அவரை டேக் பண்ணுங்க, கேளுங்க, தொடர்ந்து பேசுங்க. கண்டிப்பா வீக்கெண்ட் வந்து மக்கள் செல்வன் ரெட் கார்ட்டோ ஜெலோ கார்ட்டோ அட்லீஸ்ட் ஒரு மிகப்பெரிய வார்னிங்கோ வழங்கணும் இந்த நபருக்கு அப்படி என்பதுதான் பல மக்களோட ஒரு குரல். என்னுடைய குரலும் என்னுடைய விருப்பமும் இதுதான், சரிங்களா? இதெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, நல்லவர்களுக்கு ஓட்ட போடுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்போ வின் பண்ண தகுதி ஒரே ஒருத்தருக்கு தான் இருக்கு, முத்துக்குமரன் அவர்கள். அவருக்கு பக்கத்தில் ரன்னர் அனுக்கிற தகுதி எனக்கு தெரிஞ்சு யாரையுமே காணல. மஞ்சரி அவர்கள் பெண்கள்ல பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்வேன். ஸோ இந்த 2 பேருக்குமே ஓட்ட போடுங்க. முக்கியமாக முத்துக்கு ஓட்ட போடுங்க. முக்கியமாக இந்த சௌந்தர்யாவுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற குரலை எழுப்புங்க, சரிங்களா? நன்றி.